ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. மாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் கிருத்திகை. அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகும். அதாவது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய உறவு அப்படிங்கிறதுக்கு மேலே சமுதாய சம்பந்தப்பட்ட பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகரிக்கும். தான தர்மங்களுக்கு உண்டான மனோநிலை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சன்னிதானம் செல்லும் பொழுது சமாதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் எல்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் விலகும். அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அந்த துயரங்களை துடை தெரிந்து உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிள்ளையாருக்கு பால் ஊற்றுவதற்கு முன்பு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் வி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண இழப்பு தவிர்க்கப்படும். அதாவது தேவையில்லாத செலவுகள் அல்லது தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே அச்சங்கள் விலகி அம்சங்கள் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரே ரூபாய் கற்பூரத்தில் ஓர் ஆயிரம் வேண்டுதல்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க படைவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் இஜட். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகமும் தியாகமும் பெருகும். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு தியாகம் செஞ்சிருக்கிறீங்களோ அதை விட ஒரு மடங்கு மேலே யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் களவு போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கையில் பணம் இருந்தால் கழுதை கூட அரசனாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I W.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரம் இல்லாத ஆதாயம் கிடைக்கும். அதாவது விரயமே இல்லாத மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியும் மதியும் வேறு வேறு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் வி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும். அதாவது பொருள் சேருது அப்படிங்கிறத விட இறைவனுடைய கடவுளுடைய அருள் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. குடும்பத்தோடு சேர்ந்து பூர்வீக சொந்த கிராமத்துக்கு சென்று வரக்கூடிய திட்டங்கள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாசல் படியும் வணங்கும் சிலையும் கல்தான் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி யு. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் ஆதாயம் மிகுதியாகும். அதாவது பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலங்கள் அதிகரிக்கும். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்கள் அல்லது ஆதாயங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த அதாவது வங்கித்துறையில் கடன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசே இல்லாமல் ஆசை கொள்வதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஹோ ரம்ப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஆர். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான வாழ்வு குறையாமல் அமையும். அதாவது ராசி அதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். ஆறாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அதிகார பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியம் காப்பதில் கச்சிதமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரங்கள் மிகுதியாகும். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட வருடங்களாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். நவீனமான நவ நாகரிகங்களில் ஈடுபாடும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூடாத நட்புகளை தோதாக தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கான மதிப்புகள் பெருகும். அதாவது பெண்களுடைய உண்மையான ஒரு சூழலும் உண்மையான மென்மைக்கு தகுந்த மிகப்பெரிய மதிப்புகளும் மரியாதைகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெண்களுக்கான வருமானங்களும் பெண்களுக்கான வெகுமானங்களும் ஒரு சில குடும்பங்களில் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகபட்ச அதிகாரங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ணன் தம்பி உறவுகளை அரவணைத்து செல்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.